தமிழ்நாடு தேர்தலை முன்னிட்டு 1.31 கோடி பெண்களுக்கு ரூபாய் 5000 முதல்வர் அறிவிப்பு. தமிழ்நாடு முதல்வர் mkstalin வெள்ளிக்கிழமை அறிவித்ததாவது: கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் 1.31 கோடி பெண்கள் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் தலா ரூபாய் 5000 தொகை செலுத்தப்பட்டுள்ளது. 2026 ஏப்ரல், மே மாதங்களில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரே நாளில் சுமார் 6550 கோடி ரூபாய் தொகை வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு முன்பணம் ரூபாய் 3000 வழங்கப்பட்டதுடன் கூடுதலாக கோடை சிறப்பு தொகுப்பு என ரூபாய் 2000 வழங்கப்பட்டுள்ளது. எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட காணொலி செய்தியில், தேர்தல் அறிவிப்பு பிறகு அமலுக்கு வரும் மாதிரி நடத்தை விதிமுறையை மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் காரணமாக காட்டி சில சக்திகள் இந்த மாதாந்திர உதவி திட்டத்தை முடக்க முயற்சிக்கின்றன என்று ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமைத் தொகை என்பது ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி. யார் தடைகள் செய்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன். தேர்தலை காரணம் காட்டி 3 மாத உதவியை தடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் எங்கள் dravidamodel அரசு முன்கூட்டியே செயல்பட்டு விட்டது என்று அவர் தெரிவித்தார். முன்னாள் முதல்வர் எம். கருணாநிதி பெயரில் வழங்கப்படும் இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டு குடும்ப வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கு குறைவாக உள்ள தகுதி பெற்ற குடும்ப தலைவி பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 நேரடி நிதி உதவி வழங்கப்படுகிறது. மேலும் அடுத்த தேர்தலில் dmk மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாதாந்திர உதவித்தொகையை ரூபாய் 1000-த்திலிருந்து ரூபாய் 2000-ஆக இரட்டிப்பாக்குவோம் என dravidamodel2.0 என்ற பெயரில் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனது சகோதரிகளுக்கு கொடுக்கும் வாக்குறுதி என கூறிய அவர், இந்த தொகையை குழந்தைகளின் கல்வி, மருந்து மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் எதிர்க்கட்சியான ஆல் இண்டியா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் aiadmk முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே. பழனிசாமி தலைமையில் ஜனவரியில் குலவிளக்கு திட்டம் என்ற பெயரில் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து ரேஷன் கார்டு குடும்பங்களுக்கும் மாதம் ரூபாய் 2000 வழங்குவோம் என அறிவித்துள்ளது. 2021 தேர்தலுக்கு முன்பே மாதம் ரூபாய் 1500 வழங்கும் யோசனையை ஏடிஎம்கே முன்வைத்ததாகவும், dmk திட்டம் தேர்தல் நோக்கத்துடன் கொண்டுவரப்பட்டதாகவும் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் நடைபெறலாம் என்றும், மார்ச் மாதத்திற்குள் தேர்தல் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. தேர்தல் அறிவிப்பு வெளியானதும் மாதிரி நடத்தை விதிமுறை அமலுக்கு வரும். அதன்பின் புதிய அரசு திட்ட அறிவிப்புகள் மற்றும் நிதி வழங்கல்கள் கட்டுப்படுத்தப்படும். அண்மையில் திமுக அரசு பல நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு விரிவாக்கப்பட்ட லேப்டாப் வழங்கல், பொங்கல் திருநாள் சிறப்பு தொகுப்புகள் உள்ளிட்டவை தேர்தலை முன்னிட்டு திட்டமிட்ட அரசியல் நடவடிக்கைகள் என அரசியல் ஆய்வாளர்கள் மதிப்பிடுகின்றனர்.